திருவார்த்தை.
மாதிவர் பாகன் மறைப்ப என்ற வாசகன் மாமலர் மேய சோதி கோதில் பரங்கருணை அடியார் குலவு நீதி குணமாக நல்கும் போதலர் சோலை பெருந்தோரையம் புண்ணியன் மண்ணிடை வந்திழுந்து ஆதி பிரமம் வெளிப்படுத்த அருளறிவாரியம் பிரானாவாரே. மாலையன் வானவர் கோனும் வந்து வணங்க அவர் கருள் செய்த ஈசன் ஞாலம் அதனிடை வந்தெழுந்து நன்னெறி காட்டி நலந்தீகழும் கோல மணியணி மாடம் நீடு குலாவும் இடவை மடநல்லாட்கு சீலம் மிக கருணை அளிக்கும் திறமறிவாரியம் பிரானாவாரே. அணிமுடியாதி அமரர் கோமான் ஆனந்த கூத்தன் அருசமயம் பணிவகை செய்து படவதேறி பாரொடு விண்ணும் பரவி ஏத்த பிணிக்கட நல்கும் பெருந்தோரையம் பேரருளாளன் பெண் பாலுகந்து மணிவலை கொண்டு வான்மீன் விசிறும் வகையறிவாரியம் பிரானாவாரே. வேடுவனாகி மகந்தீரத்து மிகு குறைவானவர் வந்து தன்னை தேட இருந்த சிவபேரு பெருமான் சிந்தனை செய்து அடியோங்கள் உய்ய ஆடல் அமர்ந்த பரிமாயேரி ஐயன் பெருந்துறை ஆதி அன்னான் ஏடர்களை எங்கும் ஆண்டு கொண்ட இயல்பறிவாரியம் பிரானாவாரே. வந்திமையோர்கள் வணங்கி ஏத்த மாக்கருணை கடலாயடியார் வந்தனை விண்டர நல்கும் எங்கள் பரமன் பெருந்துறை ஆதி அன்னான். உந்து திரை கடலை கடந்தன்று ஓங்கே மதில் இலங்கை அதனில் வந்தரை மெல் வந்தனை மெல் விரலாட்கருளும் பரிசறிவாரியம் பிரானாவாரே. வேவ திரிபுரம் செற்றவில்லி வேடுவனாய் கடிநாய்கள் சூழ ஏவல் செயல் செய்யும் தேவர் முன்னே எம்பெருமான் தான் இயங்கு காட்டில் ஏ உண்ட பன்றி திரங்கி ஈசன் எந்தை பெருந்துறை ஆதி அன்று கேவலம் கேழலாய் பால் கொடுத்த கிடப்பரிவாரியம் பிரானாவாரே. நாதம் உடையதோர் நன் நற்கமல போதினில் நன்னிய நன்னுதலான் ஓதி பணிந்தல தூவியேத்த ஒளிவளர் சோதியன் ஈசன் மன்னும் போதலர் சோலை பெருந்தோரையம் புண்ணியன் மண்ணிடை வந்து தோன்ற பேதம் கெடுத்தருள் செய் பெருமை அரிய வல்லாரியம் பிரானாவாரே.
பூவலர் கொன்றையம் மாலை மார்பன் போருகிர்வன் புலி கொன்ற ஈசன் மாது நல்லாளுமை மங்கை பங்கன் வன்பொழில் சூழ்தன் பெருந்தோரை கோன். ஏதில் பெரும் புகழ் எங்கள் ஈசன் இருங்கடல் வானர்க்கு தீயில் தோன்றும் ஓவிய மங்கைய தோள் போனரும் உருவறிவாரியம் பிரானாவாரே. தூவெல்லை நீரணியம் பேருமான் சோதி மகேந்திரநாதன் வந்து தேவர் தொழும் பதம் வைத்த ஈசன் தென்னன் பெருந்துறை ஆளி அன்று. காதல் பெருக கருணை காட்டி தன் கழல் காட்டி கசிந்தூருக கேதம் கெடுத்தென்னை ஆண்டருளும் கிடப்பரிவாரியம் பிரானாவாரே. அங்கணன் எங்கள் அமரர் பெம்மான் அடியார் கமுத அமுத அவனி வந்த எங்கள் பிரான் இரும் பாசம் தீர இக பரமாயதோர் இன்பம் எய்த. சங்கம் கவர்ந்து வன் சாத்தினோடும் சதுரன் பெருந்துறை ஆளி அன்று மங்கையர் மல்கும் மதுரை சேர்ந்த வகையறிவாரியம் பிரானாவாரே.